Ayyanar Thunai சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப Nila மறுபடியும் இங்க வீட்டுக்கே வந்துட்டாங்க இல்லையா? வந்த உடனே நம்ம Natesan, நான் சொன்ன மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்தையும் நலம் விசாரிச்சியாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாப்ல. உடனே நம்ம Nila வுக்கும் ஃபார்மாலிட்டிக்கு ஆ விசாரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டு அங்க நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி அண்ணியும் என்னை நம்பி ஏமாத்திட்டாங்க, என் சர்டிபிகேட்டை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, என் கண்ணு முன்னாடியே என் சர்டிபிகேட்டை ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் போட்டு எரிச்சிட்டாங்க, இப்பதான் அவங்களோட சுயரூபமே எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு Nila சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் Nila கிட்ட போயிட்டு நம்ம Chozhan வந்து நீ கவலைப்படாதீங்க, நீ படிச்ச காலேஜ்ல அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், நானே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. ஒரு ரெண்டு மாசம் மட்டும் டைம் கொடு அப்படின்னு வரைய கேக்குறாங்க. நம்ம Chozhan கண்டிப்பா வாங்க மாட்டாப்ல, நாளை வளர்த்திக்கிட்டே இருப்பாப்ல அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Nila வோட அண்ணி வந்து நடந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்னு ஒரு மெசேஜை மட்டும் Nila வுக்கு போட்டு விடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்திகா அங்க வராங்க. கார்த்திகாவும் Nila வும் ரொம்பவுமே நல்லா பேசி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் மறுநாள் காலையில விடியுது. வழக்கம் போல மூணு பேரும் படுத்து நல்லா தூங்குறாங்க. நம்ம Cheran மட்டும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை பாக்குற நம்ம Nila இவங்களை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எழுப்பி வேலை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. சோ Nila வந்து வெளியில கோலம் போடும் போது வழக்கம் போல நம்ம Natesan வீட்டை விட்டு வெளியில கிளம்பும் போது சிகரெட்டை புடிச்சிட்டு கோலம் போடுற இடத்துலயே போடுறாங்க. Nila ஏன் இப்படி நீங்க உங்க உடம்ப கெடுத்துக்கிறீங்க, நீங்க பாருங்க எவ்வளவு சிகரெட் குடிச்சிருக்கீங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லா சிகரெட்டையும் காமிக்கிறாங்க. நான் இப்படிதான் இருப்பேன், என் இடம் என் உடம்புலாம் ஒன்னும் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. உங்க உடம்பு ஒன்னும் ஆனாலும் பரவாயில்ல, உங்க பசங்களும் இங்க தானே இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்க, நான் இது என் வீடு, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.